Hi friends, இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயை வச்சு ரொம்ப சுலபமான முறையில் அதே சமயம் ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிக்குழம்பு, வத்த குழம்பு அந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் நம்ம எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்து செய்ய போகிறேன்.
வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு நான் இந்த மாதிரி வெண்டைக்காயை முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த காயை நம்ம நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த காய் இதில் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா இந்த குழம்பு ரொம்ப நமக்கு சுவையாக இருக்கும். இப்போ காய் கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
இந்த வெண்டைக்காயை அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி எடுக்கும் பொழுது அதோட வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்குங்க.
இந்த எண்ணெயிலேயே காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இதுலேயே குழம்புக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரியும் போது கொஞ்சம் வெந்தயம் ஒரு பத்து வெந்தயத்துக்கு சேர்த்துக்கலாம், இது வாசனைக்காக. இதோட கொஞ்சம் கட்டி பெருங்காயம் நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிட்டு நம்ம இதுக்கு பூண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து ஒரு பத்து பூண்டுக்கு நான் ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போலவே சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயத்துக்கு ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இது கட் பண்ணி போடும் பொழுது நமக்கு ரொம்ப நல்லா சீக்கிரம் வேகும், குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் பாதி வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்துக்கு நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். சாம்பார் தூள் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி தேவையான அளவு. நான் இதுக்கு கல் உப்பு சேர்த்துறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மசாலா வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதங்கி வந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது, கருகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த காயை இதோட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை வதக்கி வச்சுருக்கிறத இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. இது வந்து வீட்டில் அரைச்சதே தான். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கிட்டே சேர்த்துறேன். இதுக்கெல்லாம் செலவும் நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். இது போடும் பொழுது இன்னும் குழம்பு நமக்கு சுவையாக இருக்கும். இதையும் கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு.
இதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணி இதோடு சேர்த்துக்கலாங்க. இந்த புளி தண்ணியோட புளிப்பு சுவையெல்லாம் இந்த காயில், வெங்காயத்தில், பூண்டுலலாம் இறங்கி நல்லா நமக்கு புளிப்பு சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஹை ஃப்ளேமில் நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட வேக வைக்கலாம்.
இப்போ குழம்பு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வந்துட்டுருக்கு பாருங்க. குழம்பு நமக்கு முக்கால் பாகம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பு சன்னம் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம். இந்த காய் வெங்காயம்லாம் நல்லா நமக்கு குழைவா வெந்து வரணும். அடுப்பு சன்னம் பண்ணிடலாம். இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்துக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டு நாளைக்கு கூட இந்த குழம்பு வச்சுக்கலாம், கெடாமல் இருக்கும்.
ரொம்ப சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலவே நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.